அபூர்வ மிருகம் அது. வருவோர் போவோரையெல்லாம் பயங்கரமாக பயமுறுத்தி கொண்டிருந்தது. அந்த அச்சமான மிருகத்தை அடக்க நினைத்து போனவரெல்லாம் வந்தவரெல்லாம் அதை அடித்தார்கள். அடி அடி என அடித்தார்கள், மிதி மிதி என மிதித்தார்கள், துவை துவை என்று துவைத்தார்கள், வெளு வெளு என்று வெளுத்தார்கள். ஆனால் அதுவோ அடிக்க அடிக்க, மிதிக்க மிதிக்க, துவைக்க துவைக்க, வெளுக்க வெளுக்க பெரிதாகிக் கொண்டே போனது, ஊதிக்கொண்டே போனது. பார்த்தவர்கள் அலறி வியந்து பயந்தே போனார்கள். அது எதுவென விளங்காமல் விழைத்தார்கள். அந்த பக்கமாக வந்த அறிஞரிடம் கேட்டார்கள், இது என்னவென்று. தீர கேட்டு அலசி ஆராய்ந்து விட்டு அழுத்தமாக அவர் சொன்னாராம், இது ஒரு வகையான மிருகம். இந்த மிருகத்தின் பெயர்தான் விதண்டாவாதம். வாதத்திற்கு மருந்துண்டு, விதண்டாவாதத்துக்கு வாதம் தவறில்லை, வாதாடுவதும் தவறில்லை, விதண்டாவாதமே தவறு. வாதம் நீண்டால் விவாதம், விவாதம் நீண்டால் விதண்டாவாதம், தர்க்கம் நீண்டால் குதர்க்கம், குதர்க்கம் நீண்டால் கலகம். இவர்கள் ஏன் இப்படி என்று வாதாடுவதை விட்டுவிட்டு இவர்கள் இப்படித்தான் என்று ஒதுங்கி செல்வதே சாலச் சிறந்தது. வீண் விவாதங்கள் வீம்புக்கே தவிர விடை தேட அல்ல. பொது வெளியிலே மடையர்களுடன் விவாதிக்காதே. பார்க்கும் மக்களுக்கு எவன் மடையன் என்று பிரித்து அறிவதிலே தாமதம் ஏற்படலாம்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம்.